அழைக்கிறோம். மற்றும் திரு சத்யபிரத சாகு அவர்கள் IAS, அரசு முதன்மை செயலாளர், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் திரு க நந்தகுமார் அவர்கள் IAS, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்களையும் அன்போடு மேடைக்கு வரவேற்கிறோம். மற்றும் திரு அமிர்த் அவர்கள் IAS, கூடுதல் பதிவாளர் நுகர்வு பணிகள் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் திரு மு மகேஷ்குமார் அவர்கள், மதிப்புக்குரிய துணை மேயர் அவர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சி அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஸோ வேல்டிக்டரி செரிமனி ஆரம்பிக்க போறோம். அண்ட் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நம்ம ஒரு சிறப்பான கைத்தட்டல் கொடுத்து, அதாவது கையில தட்டு இருந்தா கை தட்ட முடியாது, எங்களுக்கு புரியுது. கையில தட்டு இல்லாதவங்க கை தட்டி நல்லா மகிழ்ச்சியா இந்த வேல்டிக்டரி செரிமனியை துவக்கலாம். நல்லா சிறப்பா, இன்னும் சத்தமா. சூப்பர், நன்றி. ஸோ இப்போ வேல்டிக்டரி செரிமனியில முதல்ல நம்ம வந்து நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களை ஆனர் பண்ண போறோம். ஸோ முதலாவதாக ஆனரபிள் மினிஸ்டர் ஃபார் கோஆபரேஷன் அவர்களுக்கு ஒரு டோக்கன் ஆஃப் லவ். கூட்டுறவுத்துறை செயலாளர் அவர்கள் வழங்குவார். மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan அவர்களுக்கு ஒரு சிறப்பான கைத்தட்டல் கொடுத்துடலாம் ஒவ்வொருவரையும். நன்றி சார். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்கள் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு வழங்குவார். அடுத்ததாக கூடுதல் பதிவாளர் அவர்கள் திருமதி ஆர் பிரியா, மாண்புமிகு மேயர், பெருநகர சென்னை மாநகராட்சி அவர்களுக்கு வழங்குவார். கூட்டுறவு சங்கங்களின் செயலாளர் அவர்களுக்கு கூடுதல் பதிவாளர் அவர்கள் கொடுப்பாங்க. சோ ஒரு மரியாதை, சிறப்பு மரியாதை செய்வார். ஒரு சிறப்பான கைத்தட்டல் கொடுத்துடலாம் மக்களே.
பதிவாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஒரு சிறப்பான கைதட்டல். கூடுதல் பதிவாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நல்லா சிறப்பா கைதட்டலாம். திருமதி பிருந்தா அவர்கள், ARMD அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. திருமதி பிருந்தா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அட்வைசர் ஃபார் மாரத்தான் கமிட்டி அவர்கள் திருமதி பிருந்தா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சிறப்பான கைதட்டல். அடுத்ததாக திரு பி லோகநாதன் அவர்கள், ARMD TNSC bank அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எங்களுடைய ஸ்பான்சர்ஸ் இவங்கெல்லாம். ஸோ அவங்களுக்கு ஒரு சிறப்பான கைத்தட்டல் கொடுக்கலாம். திரு பி லோகநாதன் அவர்கள், ARMD TNSC bank அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்ததாக திரு சுரேஷ், ஸ்டேட் மார்க்கெட்டிங் மேனேஜர். திரு சுரேஷ் அவர்கள், ஸ்டேட் மார்க்கெட்டிங் மேனேஜர் இஃப்கோ அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஓகே, சோ இப்போ பிரைசஸ் கொடுக்க போறோம். எல்லாருமே ரெடியா? ரன்னர்ஸ், சத்தம் பத்தல. நல்லா கை தட்டினாதான் எங்களால வந்து ஆரம்பிக்க முடியும். கமான், நம்மளுடைய ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் அந்த வின்னர்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். சோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நம்ம எல்லாம் சிறப்பா அவங்களுக்கு வந்து உற்சாகப்படுத்தணும். சோ நம்ம நாலு பேர் கை தட்டினா நமக்கு நாலு பேர் கை தட்டுவாங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. நல்லா கை தட்டலாமா? அது மட்டும் இல்லாம உங்களோட உடல் நலத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க கை தட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட கையில இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ஸ்டிமுலேட் ஆகி உங்களுக்கு நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் கொடுக்கும். சோ எல்லாம் நல்லா சிறப்பா கை தட்டலாமே. உங்களுக்கும் நல்லது, மத்தவங்களுக்கும் நல்லது, எங்களுக்கு கேட்கிற எங்களுக்கும் நல்லது. நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். ரொம்ப நன்றி. Thank you very much. So இந்த ஒரு உற்சாகத்துடன் நம்ம வந்து இப்போ ஈவெண்ட்ல ரொம்ப முக்கியமான ஒரு தருணத்துல இருக்கோம். ஸோ வின்னர்ஸ் யாருங்கிறத பார்க்க போறோம். So first category.